வணக்கம். சில பொருட்களுக்கு இயல்பாகவே பணத்தை ஈர்க்கும் சக்தி உண்டு. ஒரு வேருக்கு பணத்தை ஈர்க்கும் தெய்வீக சக்தி உள்ளது அப்படின்னா அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெட்டி வேர். இந்த வேர் இருந்துச்சுன்னா பணத்திற்கு பஞ்சமே வராது, தாராளமாக பணம் புழங்கும். மகாலட்சுமி நம் வீட்டில் வாசம் செய்தால் செல்வமும் நம் வீட்டில் நிறைந்து இருக்கும். சுத்தமான வாசனை உள்ள இடங்களில்தான் மகாலட்சுமி தாயார் குடியிருப்பார். அப்படியான வாசனை பொருட்களில் ஒன்றுதான் வெட்டிவேர். வெட்டிவேர் வெற்றியை நம் வசமாக்கும். லக்ஷ்மி கடாட்சம் பெருக வெட்டிவேரை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். புல் இனத்தைச் சேர்ந்த வெட்டிவேர் அதிக அளவு வாசம் உடையதாகவும் மருத்துவ குணம் கொண்டதாகவும் இருக்குது. நான்கு முதல் ஐந்து அடி உயரம் வரை வளரும் இவற்றின் வேர் கொத்து கொத்தாக இருக்கும். இதன் வேரை வெட்டி எடுத்த பின்பு நடுவே இருக்கும் புல் துண்டை புதிதாக நட்டு பயிரிடுறதுனால இதற்கு வெட்டி வேர்னு பெயர் வந்ததாக சொல்லப்படுது. இதை நம் வீட்டில் பயன்படுத்தும் போது மகாலட்சுமியின் கடாட்சம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அசுத்தம் நிறைந்த இடத்தில், கெட்ட சக்திகள் நிறைந்த இடத்தில், எதிர்மறை ஆற்றல் நிறைந்த இடத்தில்தான் துர்நாற்றம் வீசும். முதலில் அந்த துர்நாற்றத்தை அடித்து விரட்டக்கூடிய சக்தி இந்த வெட்டி வேருக்கு உண்டு. இந்த வெட்டி வேரை வீட்டிற்குள் கொண்டு வந்த உடனேயே உங்களுக்கு வீடு நறுமணமாக மாறிடும். பாசிட்டிவ் எனர்ஜி அங்கே பிறக்கும். பாதி பிரச்சனை முடிஞ்சிடும். பூஜை அறையில் வெட்டி வேரால் செய்த விநாயகரை வைத்து தினம்தோறும் விளக்கு ஏற்றி அவரை வழிபாடு செய்து வர உங்களுக்கு காரிய தடைகள் தகர்க்கப்படும். வெற்றி மேல் வெற்றி குவியும். பிரச்சனைகளுக்கு இடமே இருக்காது. அதன் பிறகு வெட்டிவேர் மாலையாக கூட நமக்கு கடையில் கிடைக்குது. அதை ஒன்றை வாங்கி வந்து நிலைவாசல் படியில் மாட்டி வைக்கலாம். செவ்வாய் வெள்ளி ஆகிய நாட்களில் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்து அதில் வெட்டிவேர் பொடியை போட்டு போட்டு வச்சுக்கணும். தூய்மையான வேப்பிலை இணுக்குகளை ஐந்தெண்ணம் போட்டு பூஜை அறையில் வச்சிடணும். மறுநாள் காலையில் இந்த தண்ணீரை வீடு முழுக்க தெளித்து வச்சோம் அப்படின்னு சொன்னால் வீட்டில் இருக்கிற எதிர்மறை சக்திகள் விலகி நேர்மறை ஆற்றல் பெருகும். வீட்டில் உள்ள துன்பங்கள் மறைந்து இன்பம் பெருக்கெடுத்து ஓடும். வீட்டில் இருப்பவங்களோட முன்கோபத்தை குறைக்கும், நிம்மதியான தூக்கத்தையும் கொடுக்கும். எங்கேயாவது முக்கியமான காரியத்துக்கு வெளியே போகிறீங்க அப்படின்னா ஒரு சின்ன துண்டு வெட்டி வேரை எடுத்து பாக்கெட்டிலோ அல்லது பர்சிலையோ வச்சுட்டு போகலாம். கடையில் வெட்டி வேர் வாங்கிட்டு வந்து அதை நல்லா காய வச்சுட்டு மிக்சியில் அரைச்சிக்கணும். இந்த பொடியை நம்ம நெற்றியில் பூசுகிற திருநீரில் கலந்து வைக்கலாம். எந்த காரியமாக வெளியே சென்றாலும் இந்த திருநீரை பூசும் போ பூசி செல்லும் போது நமக்கு வெற்றியே கிடைக்கும். அப்படியே தோல்வி கிடைத்தாலும் அதை தகர்த்தெறிந்து முன்னோக்கி நடக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் நமக்கு கிடைக்கும். இந்த வெட்டிவேரில் இருந்து வரக்கூடிய நல்ல நறுமணம் நம்ம சூழ்ந்து இருக்கும்போது நம்ம நம்மை சுற்றி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். அதுவே நமக்கு செல்லும் காரியத்தில் வெற்றியை தேடித்தரும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. பூஜை அறையில் நமக்கு பிடித்த தெய்வம், குலதெய்வம் அப்படின்னு எந்த தெய்வத்திற்காவது ஒரு தெய்வத்திற்கு வெட்டிவேர் மாலையை போட்டு வைக்கலாம். இந்த வாசம் நம்மோட வீட்டில் நிறைவாக இருக்க எந்த ஒரு கெட்ட சக்தியும் கண் திருஷ்டியும் வீட்டில் தங்காது.
வெட்டிவேர் மாலை வீட்டு பூஜை அறைக்கு நேர்மறை ஆற்றலை தரக்கூடியது. வாசனையான அந்த வேர் குளிர்ச்சி தரக்கூடியது. வெட்டிவேரில் ஏராளமான மருத்துவ பயன்கள் இருக்குது. அதே சமயம் ஆன்மீக ரீதியாகவும் வெட்டிவேர் நிறைய விஷயங்களை செய்யும். பணத்தை ஈர்ப்பதற்கு பல்வேறு பொருட்கள் இருந்தாலும் அதில் பச்சை கற்பூரத்திற்கு தனி மதிப்பு உண்டு. அந்த வகையில் வெட்டிவேர் நம்முடைய வீட்டில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் பணம் சரளமாக புழங்குங்கிற ரகசியமும் உண்டு. வெட்டிவேர் வசியம் செய்யறதன் மூலமாக நல்ல காரியங்கள் தடைபடாமல் இருக்கவும் சுபமாக முடியவும் உதவும். வீட்டில் வெட்டிவேரை வைத்திருப்பதன் மூலம் கண் திருஷ்டி போகும், வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் விலகும். வெட்டிவேர் இடு இருக்கிற இடம் நறுமணமாக இருக்கிறதுனாலேயே நமக்கு நம் மன இதில் ஒரு அமைதியும் சந்தோஷமும் நிறைந்திருக்கும். மருத்துவ குணமும் மகத்துவமும் நிறைந்திருக்கக்கூடிய வெட்டிவேர் நம்ம வீட்டில் எப்போதுமே வெட்டிவேரின் வீஸ் வாசம் வீசுகிற மாதிரி பார்த்துக்கணும். வெட்டிவேரை போட்டு தண்ணீர் குடித்தோன்னா எண்ணற்ற நோய்கள் குணமாகும். நீர்க்கடுப்பு, காய்ச்சல், சோர்வு, தோல் நோய்கள், மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் தீரும். கோடை காலத்தில் வெட்டிவேரை கொண்டு செய்யப்படும் தட்டிகளை ஜன்னலில் கட்டி வர அறையின் வெப்பத்தை குறைத்து வீட்டில் மணத்தையும் குளிர்ச்சியையும் தரும். அந்த அளவிற்கு மகத்துவம் வாய்ந்த இந்த வேர் தர்ப்பைப்புல் வகையை சார்ந்தது. ஒரு சிறிய டப்பாவிலோ இல்லைன்னா கிண்ணத்திலோ போட்டு ஆங்காங்கே இந்த வெட்டி வேரை தண்ணியில் போட்டோ இல்லை தனியாகவோ வச்சிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு வெள்ளை துணியில் வெட்டி வேரை போட்டு முடிஞ்சு அங்கங்கே ஒரு முடிச்சை வச்சுட்டோன்னா அந்த வெட்டி வேர்லேருந்து ஒரு லேசான வாசம் நம்ம வீடு நிரம்ப இருக்கும். இதை நம்ம சுவாசிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா நம்முடைய மனது எப்போதும் லேசாக இருக்கும். இன்னும் சில பேருக்கு வேலைப்பளு காரணமாக, மன அழுத்தம் காரணமாக இரவில் நல்ல தூக்கம் இருக்காது. இரவில் தூக்கம் வராமல் கஷ்டப்படுற சமயத்தில் தலையணைக்கு அடியில் ஒரு வெட்டிவேர் முடிச்ச வச்சு தூங்கலாம். இந்த வெட்டிவேர் வாசத்தை சுவாசித்து கொண்டே தூங்கும்போது நம்முடைய மனது அமைதியாகி நல்ல தூக்கத்தை தரும். ஆனால் மாதத்திற்கு ஒரு முறை இந்த வெட்டிவேரை எடுத்துட்டு வெளிப்பக்கமாக ஒரு கற்பூரம் வச்சு நெருப்பு மூட்டி அதில் எரிச்சிடணும். மறுபடியும் புதிய வெட்டிவேரை மாற்றி வைக்க வேண்டும். மாலைக்கு நம்ம இந்த இது பார்க்க வேண்டியதில்லை. மாலை கொஞ்சம் விலை அதிகம் அப்படிங்கிறதுனால எவ்வளவு காலம் இருக்குதோ அந்த அளவுக்கு இருக்கலாம். அப்பப்போ அந்த மாலையில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கிறது மட்டும் நம்ம செய்ய வேண்டியிருக்கும். மஞ்சள் துணியில் படிகாரம், எலுமிச்சை, மஞ்சள் அரிசி, ஒரு காசுன்னு எப்போதும் வைக்கணும். அதோடு சிறிது வெட்டி வேரும் வச்சு கட்டி வாசலை தொங்க விடுறதுனால நமக்கு தடைப்பட்ட எல்லா காரியங்களும் நீங்கி நல்வழி பிறக்கும். ஆன்மீகத்தில் பெரும் பங்கு வகிக்கும் இந்த வெட்டி வேர் பணத்தை ஈர்க்கவும் செய்யும். ஒரு சுத்தமான கண்ணாடி டம்ளரில் வெள்ளிக்கிழமை அன்று பூஜை அறையில் வைத்து வெட்டி வேரை சேர்த்து கொள்ளணும். அதனுடன் ஒரு முழு எலுமிச்சை பழத்தை போட்டு வைக்கணும். அதிலிருந்து வரும் ஆற்றலானது வீடு முழுவதும் பரவச் செய்து லட்சுமி கடாட்சத்தை உண்டாக்கும். தேவையான நேரத்திற்கு பணம் கைக்கு கிடைக்க செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றலும் இந்த வேருக்கு உண்டு. இந்த வேரை கையில் வைத்து கொண்டு நம்ம குலதெய்வத்தை வேண்டினால் எங்கிருந்தாவது நம் தேவைக்கு பணம் வந்து சேரும். வீட்டில் இருக்கும் தேவையற்ற நெகட்டிவ் எனர்ஜி வெளியேறிவிடும். வீட்டில் அடிக்கடி பிரச்சனை நடக்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். மூன்று நாட்களுக்கு ஒரு முறை அதில் எலுமிச்சம் பழத்தை மட்டும் மாற்றிவிட வேண்டும். தண்ணீரை வாரம் ஒரு முறை அல்லது தினமும் கூட மாற்றலாம். வெட்டி வேரை மாற்றணும்னு அவசியம் இல்லை, அப்படியே வச்சிருக்கலாம். கண் திருஷ்டிகள் நீங்கவும், நல்ல சக்திகள் வீட்டிற்குள் வரவும், பணவரவு தடையின்றி நடைபெறவும் வெட்டி வேரில் எலுமிச்சம்பழத்தை நன்றாக சுத்திக்கணும். அதுக்கப்புறமா ஒரு வெள்ளை நூலை மஞ்சளில் தோய்த்து இறுக்கமாக நல்லா கட்டிக்கணும். இந்த முடிப்பை வீட்டின் நிலைவாசல் படி அமைந்துள்ள இடத்துல மேலே நடுவில் கட்டி வைக்கணும். நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு ஒரு முறை புதிதாக எலுமிச்சையை மாற்றிவிட வேண்டும். இப்படி செய்யும் பொழுது கண் திருஷ்டி மறைந்து நேர்மறை எண்ணங்கள் உருவாகும். இதன் மூலம் பணம் பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. தொழில் மற்றும் வியாபாரம் செய்கிறவங்களும் பணம் புழங்கும் அந்த இடங்களில் இந்த மாதிரி செஞ்சு வச்சா கண் திருஷ்டிகளும் எதிர்மறை சக்திகளும் நீங்கி வருமானம் பல மடங்கு பெருகும், தொழில் விருத்தியடையும். பணம் பல வழிகளிலும் வந்து உங்கள் பணப்பையை நிரப்பும். வீட்டிலும் தொழில் செய்யும் இடங்களிலும் வெட்டி வேரை எப்போதும் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிறது நல்லது. நம்பிக்கை இருக்கிறவங்க தாராளமாக இதை செஞ்சு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் மனம் அமைதி அடைகிறதையும் பணவரவு அதிகமாகிறதையும் உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். வெட்டிவேர் மற்றும் வெட்டிவேர் பொடி இது இரண்டுமே நமக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நம்ம வெட்டிவேரை அப்படியே வேராக பயன்படுத்துகிற இடத்துல வேராக பயன்படுத்தலாம், பொடி பயன்படுத்துகிற இடத்துல பொடி பயன்படுத்தலாம். படிகாரமும் நமக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி மஞ்சள் துணியில் படிகாரம், வெட்டிவேர், எலுமிச்சை, மஞ்சள் அரிசி, ஒரு காசு வச்சு நம்ம நிலைவாசல் படியில் கட்டும்போது நமக்கு எந்த காரியத்துக்கு வெளியே செஞ்சு அப்போ செ போனோம் அப்படின்னாலும் அது தடைபடாமல் இருக்கவும் அந்த வேலை சுபமாக முடியவும் இந்த வெட்டிவேர் வசியம் அப்படிங்கிறது பயன்படும். அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் மனதில் நினைத்ததை நல்ல வழியில் நிறைவேற்றி கொள்ள பல வகையான வழிமுறைகள் இருந்தாலும் தினம்தோறும் காலையில் நம்ம குளிக்கும்போது முதல்ல வெட்டிவேர் பொடி கலந்த தண்ணீரில் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம சாதாரண தண்ணீரை ஊற்றி குளிக்கலாம். இந்த வெட்டிவேரை வெட்டிவேர் தண்ணீரை தினம்தோறும் நம்மேல் ஊற்றி குளிக்கும்போது நமக்கு செல்வம் வர தடையாக இருக்கும். எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது நாம் செய்த கர்ம வினையாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே நிவர்த்தியாகி சாப நிவர்த்தியாகி நமக்கு செல்வம் பல வழிகளிலேயும் வரும். அதே மாதிரி நம்மை சுற்றி எப்போதும் நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கும். கண்டிப்பாக இதை சாதாரணமாக நினச்சிக்காம உங்களால் எந்த விஷயம் செய்ய முடியுமோ அதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே அதோட ரிசல்ட் தெரியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.